அதிகாலையில் அன்பருடன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே மத்தேயு 6ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை நாம் கவனிக்கும் பொழுது அங்கே ஆகாயத்து பட்சிகளை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்களாக இருக்கிறோம். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, பண்டசாலையிலே சேர்க்கிறதும் இல்லை. ஆனாலும் தேவன் அவைகளுக்கு பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம யார் அப்படின்னா விசேஷித்தவர்கள். ஆனால் அதே நேரங்களில் நம்மை நாமே என்ன செய்து கொள்ளுகிறோம் அப்படின்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள்ளே நாம் கொள்கிறோம். நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும், அதுதான் நமக்கு கிரீடம் கூட. அதே வேளையில் தாழ்மையை தவறாக புரிந்து கொண்டு நம்மை அற்பர்களாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா நாம் தேவனின் விசேஷித்த படைப்புகள். தேவன் நம்மை விசேஷித்த மாணவர்கள் என்ற நிலையில் வைத்திருக்கும் போது நம்மை நாமே குப்பை என்றும் பூச்சி புழு எதற்கும் லாக்கி இல்லாதவன், நான் ஒரு தூசி அப்படின்னு நாம் எண்ணிவிடக்கூடாது. நமக்குள் நம்மை குறித்த பெருமையும் அகம்பாவமும் மனமேட்டிமையும் இருக்கக்கூடாதே அன்றி நமக்குள் நம்மை குறித்த உயர்ந்த எண்ணங்கள் அவசியம் வேண்டும். தேவன் நம்மை பார்க்க விரும்புகிற விதமாக உயர்ந்த கோணத்தில் நம்மை நாமே பார்க்க பழகி கொள்ள வேண்டும். அநேகருக்கு பக்தி இருக்கிறது, ஆனால் தங்களை குறித்த தோல்வியின் எண்ணங்களையே தங்களுக்குள் உருவாக்கி வைத்திருக்கின்றனர். அவர்கள் தங்களை மேஜையின் கீழ் அமரும் நாய்க்குட்டிகளாக பார்க்கிறார்களே அன்றி தங்களை பரலோக ராஜாவின் பிள்ளைகளாக பார்ப்பது கிடையாது. பிரியமானவர்களே, கோலியாத்தை நாம் அவன் வீழுவதை நாம் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். தாவீது எப்படி கோலியாத்தை வீழ்த்தினான் என்று சொல்லி. கோலியாத் இஸ்ரவேலுக்கு எதிராக சவால் விட்டபோது தாவீது தன்னை குறித்த உயர்ந்த எண்ணங்களை கொண்டிருந்ததால் அவனை வீழ்த்த என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு அவன் புறப்பட்டு போனான். கர்த்தர் தன்னோடு இருக்கின்ற நிலையில் தனக்கு ஒரு விசேஷ பலம் உண்டு என்ற அறிவும் நம்பிக்கையும் இல்லாதிருந்தால் அப்படி ஒரு மிகப்பெரிய சவாலை சந்திக்க அவன் முன்னோக்கி சென்றிருக்க முடியாது.
பிரியமானவர்களே, நாம கர்த்தருக்குள் விசேஷமானவர்கள், கர்த்தரால் நாம் விசேஷமாக பலப்படுத்தப்பட்டவர்கள் என்ற ஒரு உணர்வோடு கூட நம்மை ஆற்றல் உள்ளவர்களாக பார்த்து நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு கூட அதை சார்ந்து செயல்படுவது தாழ்மைக்கு எதிரானது அல்ல. பரிசுத்த ஆவி நம்மேல வரும்பொழுது நாம் பலப்படுத்தப்படுகிறோம். எனவே நமக்கு தாவீதை போல தேவ நம்பிக்கை சார்ந்த தன்னம்பிக்கையும் தேவ உறவு சார்ந்த விசேஷ எண்ணமும் நமக்கு வேண்டும். பிரியமானவர்களே, ஆம், நீங்கள் விசேஷித்தவர்கள். உங்களால் எல்லாவற்றையும் செய்ய கூடும், முடியும். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். நிச்சயமாகவே அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். உங்களால் செய்ய முடியும். முன்னேறி செல்லுங்க. கோலியாத்து விழுந்து விடுவான். தைரியமே போங்க, வழி கிடைக்கும். கர்த்தர் உங்களோடு. ஆமென். God bless you.